வணக்கம். இந்த நாம் ஈழ ஆயுத போராட்டத்தில் புலிகளால் நடத்தப்பட்ட கடைசி ஊடறுப்பு சமர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பிரிகேடியர் சொர்ணம் மற்றும் கேர்னல் சார்ல்ஸ் ஆண்டனி வழிநடத்திய இந்த ஊடறுப்பு சமர் எங்கு ஏன் நடத்தப்பட்டது, இந்த சமரின் போது யாருடைய இழப்பு பிரிகேடியர் சொர்ணம் அவர்களை கண்கலங்க செய்தது, இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் காயமடைந்த பிரிகேடியர் சொர்ணம் அவர்களை போராளிகள் எப்படி பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்தனர் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கட்சி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பின்னணி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புத்தாண்டே புலிகளுக்கு மிக மோசமான ஆண்டாக அமைந்தது என்றே சொல்லலாம். ஏனெனில் முதல் நாளே பரந்தன் கிளிநொச்சியை இழந்த புலிகள் பின்பு ஆனையிறவில் தாங்கள் சுற்றி வளைக்கப்படுவதை தவிர்க்க பெரிய சண்டை எதுவும் செய்யாமலே காலி செய்ய வேண்டிய நிலை உருவானது. ஆனால் மிகப்பெரிய இடி ஜனவரி இருபத்தைந்து அன்று முல்லைத்தீவு முகாமின் வீழ்ச்சி. ஆக ஒரு மாதத்திற்குள் தங்களின் எஞ்சிய எல்லா பிரதான இராணுவ முகாம்களையும் புலிகள் இழந்தனர். அவர்களிடம் எஞ்சியிருந்தது புதுக்குடியிருப்பு மட்டும்தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்று திசைகளால் இராணுவம் அதனையும் நெருங்க ஆரம்பிக்கிறது. ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் நடந்த மிக உக்கிர சமர்களில் புதுக்குடியிருப்பு சமரும் ஒன்றாக பதிவானது. ஏனெனில் இரு தரப்பும் பலமாக மோதி கொண்டதால் இரு தரப்பிலும் இழப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருந்ததாக கூறப்படுகிறது. வெற்றிகரமான தாக்குதல். இந்நிலையில்தான் நீண்ட இடைவெளிக்கு பின் வன்னியில் ஒரு பாரிய வெற்றி தாக்குதலை புலிகள் பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் நடத்தினர். அதாவது புதுக்குடியிருப்புக்கு தெற்கே கேப்பாப்பிலவு மற்றும் மன்னக்கண்டல் பகுதியில் நிலை கொண்டிருந்த இராணுவ பிரிவுகளை அவர்கள் பின்தளத்திலிருந்து பிரித்து நடத்திய தாக்குதலில் இராணுவத்துக்கு பல இழப்புகளை புலிகள் ஏற்படுத்தியிருந்ததோடு பெரிய அளவில் இராணுவ தளவாடங்களையும் புலிகள் கைப்பற்றியிருந்தனர். இதனால் இராணுவத்தின் முன்னகர்வு பல வாரங்களாக தடைப்பட்டது. ஊடறுப்பு தாக்குதல் திட்டம். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தாண்டிக்குளம் ஊடறுப்பு சமர் போலவே ஒரு பாரிய ஊடறுப்பு சமரை தலைவர் திட்டமிடுகிறார். அதற்கான வேவு வேலைகளும் நடந்து தரவுகளும் சேகரிக்கப்பட்டது. இந்த தாக்குதல் பல பரிமாணங்களை கொண்டதாக இருந்தது. அதே போல பல இலக்குகளையும் கொண்டிருந்தது. அதாவது பிரிகேடியர் சொர்ணம் மற்றும் லெப்டினன்ட் சார்ல்ஸ் ஆண்டனி தலைமையில் சாலை பகுதி ஊடாக இராணுவத்தின் முன்னரங்கை ஊடறுத்து சுமார் எழுநூத்தி ஐம்பது வரையிலான போராளிகள் இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் ஊடுருவி, அதாவது ஐம்பத்தி எட்டாவது மற்றும் ஐம்பத்தி ஏழாவது டிவிஷன் படைகள் நிலை கொண்டிருந்த முன்னரங்கு பகுதியின் பின்பக்கமாக ஆழமாக நகர்ந்து அப்படியே தேவிபுரம் பகுதியை கைப்பற்றி பரந்தன் முல்லைத்தீவு சாலையை ஊடறுத்து நிற்பர். அங்கிருந்து ஒரு பிரிவு கிழக்காக நகர்ந்து தேவிபுரம் முதல் புதுக்குடியிருப்பு சந்தி வரையிலான சாலை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை மீட்டவாறே முன்னேறும். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு படைப்பிரிவு தேராவில் பகுதியை நோக்கி நகரும். அந்த படைப்பிரிவில் கமாண்டோஸ் நிறைய பேர் இணைக்கப்பட்டதோடு கிட்டு பீரங்கி படையணியை சேர்ந்த போராளிகளும் இணைக்கப்பட்டிருந்தனர். இங்கு கமாண்டோஸின் பணி என்னவெனில் தேராவில் பகுதியில் ஊடறுப்பு தாக்குதல் நடத்தி அங்கிருந்த இராணுவ ஆட்லரி மற்றும் மோட்டார் நிலைகளை கைப்பற்றி அதனை கிட்டு பீரங்கி படையணி போராளிகளிடம் கொடுக்க வேண்டும். இப்பொழுது கிட்டு பீரங்கி படையணி போராளிகள் இராணுவத்தின் ஆட்லரிகளை கொண்டு இராணுவ நிலைகள் மீதே தாக்குதல் நடத்த வேண்டும். எஞ்சிய கமாண்டோஸ் மற்றும் அவர்களோடு சென்ற மற்ற தாக்குதல் அணிகள் இந்த கிட்டு பீரங்கி படையணியை சேர்ந்த போராளிகள் ஆட்லரிகளை இயக்கும் வரை அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். இவ்வாறு இராணுவத்தின் ஷெல்லை கொண்டு இராணுவத்தையே அடித்து இழப்புகளை ஏற்படுத்திய பின் அடுத்த கட்ட தாக்குதல் திட்டங்கள் கட்டளைகள் வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. இத்திட்டத்தில் இருந்ததா இல்லை என்று தெரியவில்லை. ஆனால் நாம் மேப்பில் பார்த்தால் இந்த தாக்குதல் வெற்றி பெற்றிருந்தால் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஏழு டிவிஷன் படைகள் ஒரு பெட்டிக்குள் மாட்டிக்கொள்ளும் சூழல் அங்கு உருவாகியிருக்கும். இதனால் ஐம்பத்தெட்டு மற்றும் ஐம்பத்தி ஏழு படைப்பிரிவுகள் நிச்சயம் பின் வாங்க வேண்டிய நிலை அங்கு உண்டாகியிருக்கும். தேராவில் பகுதியும் கைப்பற்றியிருந்தால் பரந்தன் முல்லைத்தீவு சாலையில் ஒரு பெரிய நிலப்பரப்பை மீண்டும் புலிகள் கட்டுப்பாட்டிற்குள் வந்திருக்கும். குறிப்பாக புதுக்குடியிருப்பின் பாதுகாப்பு அதிகரித்திருக்கும். தாக்குதல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி, சிலர் மார்ச் ஐந்து என்றும் கூறுகின்றனர். மார்ச் எட்டாம் தேதி மாலை இருட்டத் தொடங்கியதும் சாலை பகுதியில் இருந்த புலிகளின் ரகசிய பங்கர் ஒன்றில் வைத்து தாக்குதல் அணிகளுக்கு பிரிகேட் சூசை மற்றும் பிரிகேட் சொர்ணம் அவர்கள் இறுதிக்கட்ட அறிவுரைகளையும் திட்டங்களையும் விளக்குகின்றனர். இந்த இடத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவெனில், இந்த தாக்குதல் நடந்தபோது சாலை ஏற்கனவே இராணுவ கட்டுப்பாட்டிற்குள் சென்றிருந்தது. இருந்தாலும் அதை தாண்டி எஞ்சியிருந்த சாலை பகுதியில் புலிகளின் சில பங்கர்கள் இன்னும் பாதுகாப்பாகவே இருந்தது. அங்கு நிலை கொண்டிருந்த புலிகள் இராணுவத்தை தடுத்தவாறே சண்டை செய்து கொண்டிருந்தனர். அவ்வாறான நிலையில்தான் பிரிகேட் சொர்ணம் அவர்கள் தலைமையில் படைகள் கரையோரமாக ரகசியமாக நகர ஆரம்பித்தது. பிரிகேட் சொர்ணம் ஒரு படைப்பிரிவுடன் முன்னாடியும் அதன் பின்னாடி கேர்னல் சார்ல்ஸ் ஆண்டனி அவர்கள் இன்னொரு படைப்பிரிவோடு நகர்ந்து சென்றனர். அவர்களுக்கு பின்னாடி லெப்டினன்ட் கேர்னல் காந்தன் உட்பட மருத்துவ பிரிவை சேர்ந்த ஒரு போராளிகளின் அணி நகர்ந்து சென்று கொண்டிருந்தது. இரவில் பெரிய படை நகரும் சத்தம் இராணுவத்துக்கு கேட்கக்கூடாது என்பதால் இவர்கள் நகரும் சமநேரத்தில் பெரிய புல்டோசர் போன்ற வாகனங்களை ஏதோ வேலை செய்வது போல பெரிய சத்தத்தோடு போராளிகள் இயக்கிக் கொண்டிருந்தனர். இராணுவத்தின் சாலை முன்னரங்கை நெருங்கிய புலிகள் ஒரு உச்சக்கட்ட திகைப்பு தாக்குதல் நடத்தி உள்நுழைய ஆரம்பித்தனர். சதுப்பு நிலம் நீரேரி பகுதியில் காயத்தால் அல்லது வீரச்சாவு அடையும் போராளிகளை கவனிக்க நேரமில்லை. ஏனெனில் அங்கு உள்நுழைய குறுகிய நேரம்தான் இருந்தது. எதிரி ஒழுங்குபடுத்துவதற்குள் உள்நுழைய வேண்டும். அதன்பின் சதுப்பு நிலம் நீரேரி என நடந்து கடந்தவாறே ஒரு வழியாக இவர்கள் வழியில் வரும் இராணுவ மின் முகாம்களை எல்லாம் தகர்த்தவாறே முன்னேறி கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் முன்பு பின்வாங்கி செல்லும் போது அந்த பகுதியில் புலிகள் அமைத்திருந்த மண் அணை ஒன்றின் மறைவில் நிலையெடுத்து அடுத்த கட்ட தாக்குதல் திட்டத்தை வகுக்க ஆரம்பித்தனர். ஆனால் தேவிபுரம் பகுதியில் பரந்தன் முல்லைத்தீவு சாலையை அவர்களால் நெருங்க முடியவில்லை. ஏனெனில் அந்த ரோட்டை சென்று அடைய ஒரு பெரிய வெட்டவெளி நிலப்பரப்பை அவர்கள் கடக்க வேண்டியிருந்தது. அந்த பகுதி முழுவதும் ஸ்னைப்பர்கள் இருந்ததோடு சுற்றிலும் இராணுவம் இயந்திர துப்பாக்கியோடு தயாராக நின்றிருந்தது. இந்நிலையில்தான் வேவ் ட்ரோன் மற்றும் வேவ் விமானங்கள் உதவியுடன் இரண்டாவது நாள் இராணுவம் இவர்களின் நகர்வுகளை கண்டறிந்து ஷெல்லிங் நடத்த ஆரம்பிக்கிறது. அந்த மண் அணை பகுதியில் ஐ பங்கர்களில் பிரிகேடியர் சொர்ணம் மற்றும் சார்ல்ஸ் ஆண்டனி போன்றோர் நிலையெடுத்து இருந்தனர். இந்நிலையில் அந்த பகுதியில் இராணுவத்தின் தொலைத்தொடர்பை ஒட்டு கேட்டுக்கொண்டிருந்த போராளி இன்னும் பத்து நிமிடத்தில் இராணுவம் ஒரு ஆர்ட்லரி பேரேஜ் நடத்தப் போகிறது என்று கூறி எல்லாரையும் எச்சரிக்கிறார். அடுத்த பத்து நிமிடத்திற்குள் அங்கு எல்லா இடத்திலும் ஆர்ட்லரி ஷெல் விழுகிறது. அங்கு பதுங்கியிருந்த புலிகளுக்கு இந்த தாக்குதலில் பெரிய இழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் சிறிது நேரம் கழித்து இராணுவத்தின் தொலைத்தொடர்பை ஓட்டு கேட்ட அந்த போராளி மீண்டும் எல்லோரும் எச்சரிக்கிறார். அதாவது முந்தைய தாக்குதல் இலக்கை அளிக்கவில்லை, அதனால் இன்னும் பத்து நிமிடத்தில் மீண்டும் ஷெல்லிங் நடத்த கட்டளை வழங்கப்பட்டதை அவரால் கேட்க முடிந்தது. அடுத்த பத்து நிமிடத்தில் மீண்டும் ஷெல்கள் மழை பொழிய ஆரம்பிக்கிறது. அதாவது புலிகள் பதுங்கியிருந்த அந்த பகுதி முழுக்கவும் ஷெல்கள் விழுந்து வெடிக்க ஆரம்பிக்கிறது. இம்முறை புலிகளுக்கு சேதங்கள் ஏற்பட்டது. ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக இந்த தாக்குதலை வழிநடத்தி கொண்டிருந்த பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் காயம் அடைகிறார் என்ற செய்தி வருகிறது. அந்த பக்கம் திட்டமிட்டபடியே கமாண்டோஸ் வெற்றிகரமாக தேராவில் ஆர்ட்லரி நிலைகளை நோக்கி நகர ஆரம்பித்திருந்தனர். ஐ பங்கரில் இருந்த பிரிகேடர் சொர்ணம் அவர்களை மருத்துவ போராளிகள் செக் செய்த போது அவரது ஒரு கால் முழுமையாக முறிந்திருந்தது. அவரோ தன்னை சுட்டு தள்ளிவிட்டு நீங்கள் தம்பி சார்ல்ஸ் ஆண்டனி அவர்கள் தலைமையில் முன்னேறி செல்லுங்கள் என்று தொடர்ந்து கத்திக் கொண்டிருந்தாராம். அவருக்கு சிகிச்சை வழங்கிய பின் என்ன செய்யலாம் என்று போராளிகள் யோசித்துக் கொண்டிருந்த போது சிகிச்சைக்கு பின் மயக்கம் தெளிந்த பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் மீண்டும் தன்னை சுட்டுவிட்டு முன்னேறி செல்லுங்கள் என்று கண்டிப்பான கட்டளை வழங்கி கொண்டிருந்தார். சரி, அவரை பாதுகாப்பாக பின் நகர்த்திவிட்டு கேர்னல் சார்ல்ஸ் ஆண்டனி அவர்கள் தலைமையில் தாக்குதல் அணிகள் முன்னேற முயற்சிக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. கட்டளை பீடத்தின் அனுமதியும் பெற அவர்களை தொடர்பு கொண்டனர். அப்போது அங்கு சமரை ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்த பிரிகேடர் பொட்டம்மான் அவர்களும் சமரை வழிநடத்தி கொண்டிருந்த பிரிகேடர் பானு அவர்களும் இருந்தனர். அவர்களும் போராளிகள் பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் தன்னை சுட்டு போட்டு முன்னேற சொல்லி கட்டளையிடுகிறார், என்ன செய்வது என்று கேட்டனர். அதற்கு பிரிகேடர் பொட்டம்மான் அவர்கள் யாரும் முன்னேற வேண்டாம், பிரிகேடர் சொர்ணம் அவர்களை பாதுகாப்பாக அழைத்துக் கொண்டு தளம் திரும்புங்கள் என்று கட்டளை வழங்குகிறார். இந்த கட்டளை பிரிகேடர் சொர்ணம் உட்பட அங்கு நின்ற போராளிகளுக்கு ஒரு ஏமாற்றமாகவே இருந்தது. ஆனால் கட்டளை பீடம் அவ்வாறு கட்டளை பிறப்பிக்க வலுவான காரணம் இருந்தது. ஏனெனில் தாக்குதல் அணிகள் வெற்றிகரமாக இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிகள் ஊடுருவி இருந்தாலும் அதன் பின் இந்த ஊடறுப்பு அணிக்கு தேவையான விநியோக பாதையை புலிகளால் உருவாக்க முடியவில்லை. இதனால் உள்ளே இறங்கியிருந்த சுமார் எழுநூறு வரையிலான போராளிகளுக்கு தேவையான உணவு, ஆயுதம், மருந்து போன்ற விநியோகம் நடத்த முடியாமலே இருந்தது. தேவிபுரம் மட்டுமல்ல, தேராவில் பகுதியிலும் இதே நிலைதான். அதனால் தாக்குதல் நடத்த சென்ற கமாண்டோஸ் ஆட்லைகளை கைப்பற்றி கிட்டு பீரங்கி படையணி போராளிகளிடம் கொடுப்பதற்கு பதிலாக அதனை அழிக்கச் சொல்லி கட்டளை வழங்கப்பட்டது. இதனையடுத்து மார்ச் பத்தாம் தேதி சுமார் ஏழு ஆட்லரி நிலைகளை புலி கமாண்டோஸ் அழித்திருந்தனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பின்வாங்குதல். பின்வாங்கும் இந்த படைக்கு பாதை திறக்கும் பொறுப்பு தளபதி லாரன்ஸ் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அவரை போராளிகள் தொடர்பு கொண்டபோது எல்லா திசையிலும் இராணுவம் நிற்கிறது, எனவே மாலை இருட்டிய பின் நகர சொல்கிறார். மாலை இருட்டத் தொடங்கியதும் கீழே குனிந்தவாறே போராளிகள் பின்வாங்கினர். ஏனெனில் எல்லா பக்கமும் ஸ்னைப்பர்கள் தயாராக காத்திருந்ததோடு தலை தூக்கினாலே உடனே ஸ்னைப்பர்கள் போராளிகளை குறிவைத்து சுட்டுக் கொண்டிருந்தனர். இதனால் காலில் காயமடைந்து நடக்க முடியாமல் இருந்த பிரிகேடர் சொர்ணம் அவர்களை எல்லா இடத்திலும் மேலே தூக்கி கொண்டு செல்ல முடியாத சூழல் அங்கு உருவானது.
இதனால் முடிந்த அளவுக்கு முடிந்த இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களில் அவரை போராளிகள் இழுத்து கொண்டுதான் செல்ல வேண்டிய சூழல் அங்கிருந்தது. இவ்வாறு பின்வாங்கி கொண்டிருக்கும் போது எதிர்பக்கத்தில் நீரேரி கரையில் துப்பாக்கி சத்தம் கேட்க ஆரம்பிக்கிறது. அதாவது தளபதி லாரன்ஸ் அவர்கள் பாதை திறக்கும் சண்டையை ஆரம்பித்திருந்தார். ஒரு வழியாக நீரேரி கரையை அடைந்த பின் லாரன்ஸ் அவர்கள் கட்டளைக்காக போராளிகள் காத்திருக்கின்றனர். ஒரு வழியாக பாதை திறந்த தளபதி லாரன்ஸ் அவர்கள் போராளிகளை தலையை முடிந்த அளவுக்கு கீழே குனிந்தவாறே நீரேரியில் இறங்கி வர சொல்கிறார். ஏனெனில் இராணுவம் நீரேரி நோக்கி கண்மூடித்தனமாக சுட்டுக் கொண்டிருந்தது. கட்டளை வந்த பின் போ உடனே போராளிகள் அனைவரும் நீரேரியில் இறங்க ஆரம்பித்தனர். பிரிகேடர் சொர்ணம் அவர்களின் தலையை மட்டும் நீருக்கு மேல் வைத்தவாறே போராளிகள் அவரை பாதுகாப்பாக இராணுவ தாக்குதலுக்கு இடையே நீரில் இழுத்துச் சென்று கொண்டிருந்தனர். பிரிகேடர் சொர்ணம் அவர்களை போராளிகள் பாதுகாப்பாக பின்னுக்கு அழைத்து வந்தாலும் நீரேரியில் இறங்கிய நிறைய போராளிகள் இந்த பக்கம் கரையில் ஏறாமலே அந்த நீரேரி தண்ணீரிலே கலந்து விட்டனர். அதில் பல ஆண்டுகள் முக்கிய மருத்துவ போராளியாக இருந்த லெப்டினன்ட் கேர்னல் காந்தன் அவர்களும் வீரச்சாவடைகிறார். ஏனெனில் இராணுவம் நீரில் தெரியும் தலைகளை நோக்கி கண்மூடித்தனமாக சுட்டுக் கொண்டிருந்தது. இதனால் எல்லோராலும் அந்த நீரை தாண்டி இந்த பக்கம் கரை ஏற முடியவில்லை. பின்பு தளம் திரும்பிய பின் லெப்டினன்ட் கேர்னல் காந்தன் அவர்கள் வந்துவிட்டாரா என்று பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் விசாரித்த போது அவர் வரவில்லை என்ற செய்தி பிரிகேடர் சொர்ணம் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்ட போது அவர் கண் கலங்கிவிட்டாராம். லெப்டினன்ட் கேர்னல் காந்தன் அவர்கள் போலவே நீரடியில் இறங்கிய பல போராளிகள் இந்த பக்கம் கரை ஏறவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.